Hi guys, welcome back to Smart Spoken English. Lesson four. An action started in the past ends in the future. கடந்த காலத்தில் தொடங்கி எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை செய்து கொண்டிருக்கும் செயல்களை சொல்லுதல். I am reading my lesson. I am studying tenth standard. I am reading my lesson. I am studying tenth standard. இது ரெண்டுக்கும் வேறுபாடு தெரியுதா? He is repairing compound wall. He is building a house. இப்பொழுது புரிகிறதா? ஏதாவது வேறுபாடு புரிகிறதா? I am reading my lesson. நான் எனது பாடத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன். I am studying tenth standard. நான் பத்தாவது படித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது புரிந்திருக்கும். I am reading my lesson. நான் இப்போ பாடத்தை படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு பொருள். I am studying tenth ஸ்டாண்டர்ட்னா நான் பத்தாவது படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு பொருள். ஆனால் பத்தாவது படிக்கிறேன் என்பது கடந்த மார்ச் மாதத்தில் தொடங்கி அடுத்த மார்ச் மாதம் வரை நடக்கக்கூடிய செயல். கடந்த காலத்தில் தொடங்கி எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடியக்கூடிய செயல்களையும் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் தான் சொல்லணும். He is repairing compound wall. அவன் சுற்றுச்சுவரை பழுது பார்த்து கொண்டிருக்கிறான். He is building a house. He is repairing a compound வால்னு சொல்லும்போது அந்த சுற்றுச்சுவரை பழுது பார்த்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தை சொல்வதாக பொருளாகிறது. He is building a house. அவன் வீடு கட்டி கொண்டிருக்கிறான் என்று சொல்லும்போது என்ன ஆகுது? எப்போவோ தொடங்கி எப்போவோ முடியக்கூடிய ஒரு செயல். He is building a house from two thousand nineteen. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து அவன் வீடு கட்டி கொண்டிருக்கிறான். இப்போ புரிஞ்சது தெளிவா? It is raining. மழை பெய்து கொண்டிருக்கிறது. It is raining for one hour. ஒரு மணி நேரமாக மழை பெய்கிறது. ப்ரெசன்ட் கண்டினியூஸில் சொல்கிறோம். மழை ஒரு குறி மூணு மணி நேரத்தை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பெய்ய தொடங்கியிருக்கிறது, இன்னும் பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஆக்ஷன் இன்னும் முடியலை, தொடர்ந்து கொண்டிருக்கிறது, எதிர்காலத்தில் முடியும். I am paying his bills. நான் அவனது கட்டணத்தை செலுத்தி கொண்டிருக்கிறேன். அவன் கட்ட வேண்டிய பில்லை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் அவனுக்காக நான் செய்துக்கிட்டு இருக்கேன்னு பொருள். I am paying his debts since he lost his business.
அவன் வணிகத்தில் நட்டம் அடைந்ததிலிருந்து அவனது கடன்களை நான் செலுத்தி கொண்டு வருகிறேன். அப்படின்னா அவன் நிறைய கடன் இருக்குது, இன்னும் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு, இன்னும் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற பொருள். He is cleaning the Thiruvalluvar statue. Thiruvalluvar சிலையை தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கிறான், கிளீனிங் பண்ணி கொண்டிருக்கிறான். We are renovating Thiruvalluvar statue. நாங்கள் திருவள்ளுவர் சிலையை சீரமைத்து கொண்டிருக்கிறோம். இப்போ என்ன, இந்த சீரமைப்புங்கிற செயல் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி தொடங்கி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் முடியக்கூடியதாக பொருளாகிறது. செய்து கொண்டிருக்கும் செயலையும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தொடங்கி குறிப்பிட்ட காலம் வரை தொடரும் செயலையும் ப்ரெசன்ட் கண்டினியூஸில் சொல்கிறோம். ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா, I am reading my lesson, I am studying tenth standard. அதாவது வினைச்சொல்லில் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. வினைச்சொல்களை வேர்ப்ஸ் எந்தெந்த இடங்களில் எந்தெந்த வேர்ப்ஸ் பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பயன்படுத்துவதன் மூலம் அது எளிதாக புரிந்துவிடும். அடுத்து என்னன்னா, செய்து கொண்டிருக்கும் செயலில் ஒரு காலத்தை நாம் சுட்டப்போவதில்லை. ஆனால் கடந்த காலத்தில் தொடங்கி எதிர்காலத்தில் முடியப்போவதை ஒரு குறிப்பிட்ட காலத்தை சுட்டி சொல்கிறோம். இந்த காலத்தை சுட்டுவதும் வினைச்சொல்லை மாற்றி பயன்படுத்துவதும் இதற்கான வேறுபாடாக உள்ளது. அடுத்து காலங்கள் பற்றி ஒரு புரிதலுக்கு வருவோம். கடந்த காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். தமிழில் மூன்று காலங்கள் நாம் படித்துள்ளோம், நமக்கு தெரியும். ஆங்கிலத்தில் present tense, simple present tense, present continuous tense, present perfect tense, present perfect continuous tense. ப்ரெசண்ட்டுக்கு நாலும், பாஸ்ட்டுக்கு நாலும், ஃபியூச்சருக்கு நாலுமாக பன்னிரெண்டு டென்ஸுகள் இருக்குது. பன்னெண்டு டென்ஸ்னோன்னா நமக்கு வந்து தேய்க்கவே தேவையில்லை. ஏன்னா தமிழில் மூன்று காலங்கள் இருந்தாலும் முற்றுவினை, முற்றாவினை, எச்சவினை இப்படி காலத்திற்குள் உள்ள வினைச்சொற்களை வகைப்படுத்தி உள்ளனர். ஆனால் ஆங்கிலத்தில் அவைகளை தனித்தனி காலமாக சொல்கிறார்கள். இவ்வளவுதான் வேறுபாடு. அதனால் நாம் அதை பற்றிய அச்சம் கொள்ள தேவையில்லை. நான் படித்து கொண்டிருக்கிறேன். புத்தகத்தை எடுத்து பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ என்ன சொல்கிறேன், நான் படித்து கொண்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, இல்லைன்னா இந்த வினாடிக்கு முன்னாடி புத்தகத்தை மூடி வச்சுட்டு நான் படித்து விட்டேன்.
அடுத்து என்ன சொல்கிறோம்? புத்தகத்தை கையில் எடுத்துக்கிட்டு போய் உட்கார்ந்துக்கிட்டு நான் படிக்கப் போகிறேன், படித்து விட்டேன், படித்து கொண்டிருக்கிறேன், படிக்கப் போகிறேன், எல்லாம் சில வினாடிகளுக்குள்ள சில நிமிடங்களுக்குள்ளேயே நடக்குது, நடந்துருது, நடக்கப் போகுது. அதனால் காலம் என்பதை நேற்று, இன்று, நாளை என்பது போல புரிந்து கொள்ளாமல் செயல் முடிந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது, இப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் நமக்கு இந்த காலங்களை பயன்படுத்துவதில் குழப்பம் இருக்காது, டென்ஸுகளை பயன்படுத்துவதில் குழப்பம் இருக்காது. ஒருவர் செய்யும் தொழிலை பற்றி பிரசன்ட் கண்டினியூஸில் சொல்லலாமா? சொல்லலாம், இலக்கண பிழை இல்லை. ஏனெனில் அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தொடங்கி குறிப்பிட்ட காலத்தில் முடியப் போகிற ஒரு செயல். ஆனால் ஆங்கிலேயருடைய வழக்கம் என்ன என்றால் பிரசன்ட் டென்ஸில் சொல்வதுதான் வழக்கம். அதிலும் தொழிலை பற்றி கேட்பதற்கும் தொழிலை பற்றி சொல்வதற்கும் சில வேறுபாடுகள் இருக்கு. அதனை தொழிலை பற்றி சொல்வது எப்படி என்ற தனிப்பாடத்தில் பார்ப்போம். அடுத்து ஃபார் த்ரீ ஹவர்ஸ் என்று சொல்லியிருக்கிறேன். Training for three hours. For என்பதை பெரும்பாலும் காக, ஃபார் you உனக்காக அப்படின்னு சொல்லுவோம், அப்படிங்கிறத பொருள் கொள்வோம். ஆனால் இந்த ஃபார் என்பதற்கு ஆக, ஃபார் த்ரீ ஹவர்ஸ் மூன்று மணி நேரம் ஆக, இப்படியும் பொருளாகிறது. ப்ரிப்போஷன்கள் பற்றி அடுத்த பாடத்தில் விரிவாக பார்ப்போம். எடுங்கள். வாட்சிங். Have a nice day.